இவங்களுக்கு நல்ல போக்கும் அந்த பழக்கம். ஒருத்தவங்களுக்கு இதா பிறக்கும், ஒருத்தவங்களுக்கு இதா பிறக்கும்.
பாதம் தீர்ந்தான் பாரடி. பாதம் தீர்ந்தான்
உங்க ஊர்ல மருதாணி செடி இருக்குதா? ஆ, உங்க ஊர்ல மருதாணி செடி இருக்குதா? எங்க எங்க ஒரு ஒரு இடத்துல தானே இருக்கும்.
ஏய் ஏய்
என் ஊர்ல இருக்கும்டா.
ஆ ஏமா உனக்கா உனக்கா பிறந்தது?
மந்திரி, எனக்கு புள்ள பிறந்துச்சு தெரியுமா? இல்ல, அவனுக்கு எனக்கு பிறந்தது.
அது மூஞ்ச பார்த்தா தான் தெரியும்.
ஆ ஆமா, எங்க அக்காவுக்கு வந்து புள்ள பிறந்துச்சா?
ஆஹா, அதெல்லாம் அங்கே தான் பார்க்கணும். அதெல்லாம் புள்ள பிறந்துருச்சு.
ஆ ஆ ஆம்பளை புள்ளையா பொம்பளை புள்ளையா?
ஆ அது செலவு குட்டி ஆம்பளை பிள்ளை.
நீ கொட்டை விடுதான்.
ஆம்பளை புள்ளையா?
ஆஹா
நான் கூட ஷாக் ஆயிட்டேன்.
அந்த பையன் என்னென்ன பண்ணுவானோ?
ஆஹா, ஊற போவானோ. ஆஹா,
ஆ
தைலம் வேணும் யாருக்கு வேணுமா?
ஏம்மா உன் குழந்தை கேட்டுமா? இருமா, இது குச்சா கீத்த நான் பார்க்குறேன்மா.
பாரு.
ஓய் தைலம்.
ஏ இது குச்சிமா.
ஐயோ ஐயோ, இது புள்ள வந்து அரை புள்ளையா இருக்குது. ஐயோ, என்ன செய்வேன்?
என்ன ரெண்டுமே அப்படி இருக்கு?
ஆ
ஏ என்னடா புள்ள அரை புள்ள பிறந்திருக்குது.
ஏ பிரகாஷ, ஏ மானியாத்த, ரெண்டு பேரும் ஒடியாங்கடா.
ஏ அம்மா எப்படி பார்க்கலாம்?
புள்ள பாப்போம் இவ்வளோ அழகா பேசுற ரெண்டு பேரும் எப்படி என்னடா போடுறான் வந்து போடுறான்
வேண்டாம் மச்சான் சொல்றதாங்களா?
எதையோன்னு கூப்பிடுங்கடா.
என்னடா பண்ற?
தாலாட்டு பாட்டு போடுறேன்.
ஓஹோ,
ஏம்மா கத்துமா அந்த கத்துக்க. அவ கலசம்பள்ள பெத்தவ, இவனுக்கு நல்லது கெட்டது தெரியாது.
ஏய் அம்மா, ஏமா
நான் பாட்டு போடுறேன்.
தெரியாது.
ஆ
ஐயோ அடிக்காத போய் அண்டர்
ஏய் ஏய்
இவங்களுக்கு புள்ள குழந்தை வந்துச்சு.
கிரவுண்டு அடிக்க அப்புறம் ஊருக்கு கேட்கலாம்.
ஏய் கோயம்புத்தூர் வா. அண்ணா
ஏறி போறா வியாபாரம் போயிட்டு வா.
நான் சொல்ல சொல்ல சொல்லுமா.
ஆ
ஆறாரோ ஆறாரோ
கண்ணே ஆரோ ஆரோ கண்ணே ஆரிராரோ.
ஓயா ஆறாருக்கு உன்னை பெத்தாளோ.
ஏய், எங்க வீட்டுக்காரருக்கு தானே பத்தா?
எங்க போய் எங்க வர்றான்?
அப்படியா? சரி சரி கண்ணே, நீ வீட்டுக்காருக்கு பத்திரம் சொல்றது தேவை முண்டை.
ஆ
நான் கேட்டா அதுக்கு விளக்க சொல்லணும்.
டைம் டைம்
தூராரோ கண்ணே தூரிறாரோ ஓயா துலக்கனுக்கு தான்
தூரிராரோ.
ஆ
பெத்தாளோ.
என்னடா
யாருக்கு பெத்த?
ஐயோ அழகா சொல்லிக்கிறாங்க.
என்னடா புள்ள இப்படி பிறந்திருக்குது?
அத்தான வா.
இந்த புள்ளைய வச்சு ஒண்ணுமே செய்ய முடியாதா? என்னது?
புண்ணு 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 புண்ணுடா, காலில் காலில் புண்ணுடா.
இப்ப தமிழ்நாடு லட்சணத்துக்கு இவர் முதலமைச்சர் ஆக்கலாம்.
ஆ இல்லடா, பாரு. ஏய், அரை கண்ணு, அரை நெத்தி, அரை வாழி, அரை கை, அரை நெஞ்சு, அரை கால்லாம் அப்படியே தான் இருக்குது.
ஆ ம் ம் நான் எதுக்காக இவரை நடத்தலாம் சொல்றீங்களே?
ஆ
ரெண்டு கை ரெண்டு காலை வச்சுக்கிட்டு எவனுமே நிமிர்ந்து நின்று பேச மாட்டேங்கிறான்.
ஆ
இவன் ஒன்றரை காலை வச்சுட்டே பேசுறான்.
எம்மா தங்கா பொற்பிடி, குழந்தை பிறந்துருச்சாடி?
அக்கா, உனக்கு புள்ள பிறந்துச்சா?
எனக்கெல்லாம் நல்ல முறையா பிறந்துருச்சு.
எங்க புள்ளை காட்டு பாப்போம்.
சரி, உனக்கு சுகப்பிரசவமா எப்படி?
எனக்கு சுகப்பிரசவம் தாண்டா.
உனக்கு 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 எப்படி?
குழந்தை பிறந்து விட்டதா?
ஏம்மா உனக்கு எப்படி சுகப்பிரசவமா எப்படி?
சுகப்பிரசவம் தான்.
உனக்கு குறுக்க விழுந்திருக்குமே அப்படின்னு இவன் குறுக்கு குறுக்கு போறத.
பையா, ஆம்பளை பிள்ளையா உன் பிள்ளைய காட்டுறி.
குழந்தை உனக்கு பிறந்து விட்டதா?
எனக்கு நல்ல முறையாக பிறந்து விட்டதடி.
காட்டு பாப்பு. ஐயோ ஐயோ, இவன் புள்ள இப்படி பெற்றிருக்கிறா?
ஐயோ இவன் நீ எப்படி பெற்றிருக்கிற?
இவன் புள்ள இப்படி பெற்றிருக்கிறா? பாரு.
நீ பெத்த
பையா பையா, ஆம்பளை பையன் பிறந்திருந்தா டாக்டர் போய் சொல்ற பையன். ஓட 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 ஓட.
ஐயா நான் சொல்றேன்.
அது வீடியோ தானே எங்க இருக்குது? இறாங்கடா, எந்த கேமரா வர இரும் அண்ணா?
ஐயா மகாராஜா, மகாராஜா,
நோ
ஓ ஏண்டா
மகாராஜா, மகாராணி ரெண்டு பேத்துக்கு புள்ள பிறந்துருச்சுங்க.
திருநாக்கு ட்ரோன்
என்ன பிள்ளை?
ஆம்பளை புள்ள பிறந்துருச்சுங்க.
கேமரா வர பட்டன் ஆயிடுச்சுனா மேலே போகுங்களா?
ஏய் ஆம்பளை பிள்ளையா?
ஆமா ஓடி.
எப்படியா ஓடுறா ஓடுறா ஓடுறா.
முப்பதாவது திருநா
நம்ம நாட்டில் இருக்க குடிமக்கள் ஏமாற்றமான பெரியவங்க வீடு வீடா சுவீட்டு
ஆ ஆ ஆ
இந்த வாட்டி ஒன்று வர வைக்கணுங்க திருநாக்கு.
சக்கரை ஒரு ஒரு மூட்டை கொடுத்துட்டு வரான்.
செருப்பாலே அடிப்போம் ஊர்ல போய் கொடுத்தனா.
எவ்வளோ தெரியல வாடகை திருநா?
குறைஞ்சிருக்கும் வீடியோ இதுக்கு மேல
அந்த அந்த கேமரா எவ்வளோ வாடகை?
நீ புள்ள பத்த லட்சணத்துக்கு வேலை ஊர்ல சக்கரை கொடுக்குறதா, லட்டு ஜிலேபி கொடுக்குறதா?
ஏன் வெகுகால குழந்தை இல்லை, அதான் வீட்டுக்கு ஒரு மூட்டை கொடு.
எங்கள் திருநா கள்ளக்குறிச்சியில் டிசம்பர் மூலம்
ஆனா மன்னனுக்கு பிறந்த கலக்கிட்ட அங்க போய் ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு பாரு.
கண்ணே கற்பணி,
ஆ எங்கள் மூலம்
மாமா,
கண்ணே பொற்பணி,
மட்டும்
ஐயோ தொடக்கூடாது. ஆம்பளை புள்ள ஆறு மாசத்துக்கு கிட்ட வரக்கூடாது.
எங்க எங்க குரூப்பு மட்டும்
ஐயா தொடாதீங்க. பத்து உடம்பு இப்பதான் புள்ள பிறந்திருந்தாங்க.
தெரியலையே, இது வேற.
எங்கள் குரூப்பு மட்டும்
மூணு மாசத்துக்கு கிட்ட வரக்கூடாது.
கண்ணே பொற்பணி,
ஆறு மாசத்துக்கு கிட்ட வரக்கூடாது. ஏமா கத்துற ஆம்பளை புள்ள.
உங்கள் சல்லூரில் யார் வந்து அடிச்சது மூலம்?
அப்ப முன்னதான் புருஷனை பக்கத்து ஏக்கமா இருக்குதுன்னு
உங்க இருந்தா நான் வரேன். என்னுடைய குழந்தைய பார்க்கலாம்.
இது
புள்ளைக்கு
குழந்தைய பார்க்க போறீங்களா?
திரும்ப பொண்ணு வைக்க மாட்டேன் ஒரு வாட்டி.
புள்ளைக்கு பால் கிடைக்காதுங்க.
கண்ணை மூடுங்க நீங்க முதல்ல.
இங்கே இல்லை, அங்கே கள்ளக்குறிச்சியில் சொல்கிறேன்.
ஆ கிட்ட வந்தா ஆமா, கண்ணை மூடுங்க.
திருஷ்டி போடுமா
எங்க கண்ணை மூடிக்கிட்டே வாங்குங்க.
வாத்த மாத்த
பொண்ணா பார்க்கலாம்.
இந்த பாத்துக்கிறப்பா புள்ள பசங்கள.
டேய்
ஐயா
எங்களுக்கும் பாம்புக்கு மதித்து போட்டி இதுக்கு நல்லா தெரியுது.
ஐயோ
அப்படிதான் இதில் யார் நல்லா வேகமாக சவுண்ட் விட்டு பார்த்து அவங்க ஒரு சவுண்ட் வச்சுருவாங்க, நாங்கள் வச்சுருவோம். இதில் யார் அடி பண்ணுறோம் அவங்க தான் ஜெயிப்பாங்க.
ஐயா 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 ஐயா, அடிக்காதீங்க.
அது சண்டாளி
ஐயோ அவளை போய் கூப்பிட்டு
ஏன் ஏன்டா ஏன்டா எப்பா எப்பா ஐயோ
இது எடுக்கலாம். ஐயாயிரமா? ஐயாயிரம் தானே அந்த சேட்டிங்கு?
எப்பா
அண்ணா சேட்டிங் எவ்வளோண்ணா?
எப்பா எவ்வளோன்னு கேக்குறாங்க.
ஐயாயிரமா? ஐநூறுரூவாவா?
ஆம்பளை எப்பேற்பட்ட கட்டளையில இன்னைக்கு சின்ன தமிழ் கேட்ட இந்த பொண்ணு
இல்லை, நாங்கள் இதில் வச்சில்ல, ட்ரோன் கேமரா வச்சிருக்கல, அதுக்கு இது கேட்குறோம்.
அந்த ஆளுக்கு இன்னைக்கு புள்ள பெத்து ஊரு நாளைக்கு வீதியில போனா அரை புள்ள அரை அரை புள்ள பத்து அறுவட்டை குதி வரேன்.
ஏய் முடியுன்றப்பா என்றா நான் பத்துக்கண்டா.
யார யார
சொல்லு, மீதியை விட்டுட்டேன்.
மகாராஜா வச்சு செய்யறாடா.
ஊர்ல கேப்பால கேட்க மாட்டான்.
டேய்
கண்டார
ஏண்டா இப்ப எங்க இப்ப எங்க எங்க வீட்டுக்காரர் வச்சு செய்யறியா?
டேய்
அப்படி படுத்துக்க, படு படு.
இங்க வாடா. உன்கிட்ட பயத்தை கொடுத்தனே, அந்த பயம் எப்படி கொடுத்தேன்?
அவரு இந்த சாண்டை கொஞ்சம் தான் சொன்னான், அரை பயத்தை கொடுக்க சொல்லி.
முழுசா
பயம் கொடுத்தேன்.
ரெண்டு பேர்த்து ஆளுக்கு பாதியா கொடுத்தேன்.
ஏன் கொடுத்தேன்? ஆற கேட்டு கொடுத்தேன்.
இரு ஒரு நிமிஷம்.
அம்மா என்ன மட்டும் அடிக்கிற, அக்காவை அடிக்க மாட்டேங்கிற தெரியுமா?
ஐயோ
என்ன மட்டும் தான் அடிக்கிறாங்க, சாண்டை கொஞ்சம் எங்க அக்காவை அடிக்க மாட்டேங்கிறான். அப்புறம் மல்லாந்து படுத்து படுக்காத எப்படி அங்க பாரு, எப்படி படுத்து அங்க பாரு, அங்க போ.
போயிட்டு இங்க தாண்டி.
வெகு காலம் உனக்கு குழந்தை இல்லை.
ஆமா, ஏசி பார்ல குவார்டர் குடிச்ச முக்கிய புள்ள எப்படி குடிக்கார தேவடியா.
வெகு காலம் உனக்கு குழந்தை இல்லை. அவ பின்னால வந்தான். அந்த பயத்தை அவன் தான் சாப்பிட்டான்.
இவா
ஏங்க நான் சாப்பிட்டேன், அவன் தான் ஒத்துக்கிட்டா என்ன கொடுத்தேன்.
உனக்கு குழந்தை இல்லை இருந்தாலும் அவனுக்கு
எனக்கு குழந்தை எடுத்தாரு அவனுக்கு. ஐயா
என்னது?
அண்ணா அப்படி உட்காருண்ணா.
சொல்றேன், வெகு காலம் குழந்தை இல்லை.
அது எந்த ஒக்காலவே பிரிச்சு கொடுக்கணும்.
அந்த கண்ணியில வரவே சாப்பிட வேண்டியதானே?
ஒரு கோல் போடலாம்.
ஐயோ.
நான் இவ்வளவு ஒழுக்கமா இருந்தேன்னா நீ புள்ள பத்த லட்சணமா இருக்கு. என்ன ஒரு பொம்பளை உட்காந்து கூத்து பக்கத்துல இருக்குது. அந்த அம்மா மட்டும் முழு புள்ள பக்கம், எங்க மகாராஜா அரை புள்ள பக்கம்னா என்ன ஊர்ல இருக்கிற பொம்பளை ரீல்ஸ்
யாரு யாரப்பா?
ஓ ரெண்டு அடி அடிக்கலாம்.
ஓ
நீ அடிக்கணும்.
யோ, அவரு நாலு நாள் நாலு சார் சாத்துனா.
நான் நின்னுக்கிட்டு பாருங்க
இருங்க இருங்க, நியாயத்தை கேட்டுடுங்க.
எப்படி
இந்த மகத தேசத்தை ஆளக்கூடிய மகத மன்னன் யாரு?
நானு
ராஜா. உங்களுக்கு மந்திரி யார்?
நீ
உங்களுக்கு ஒரு அவமானம் வந்தா, உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வந்தா, நம்ம நாட்டில் வேற ஒருத்தர் படையெடுத்தா வரணும்ல.
உனக்கு உண்டுதான், எனக்கு உனக்கு சந்தோஷம். நீயும் கூட வரணுமே, வரணும்.
உனக்கு ஒரு அவமானம்னா
எனக்கு உனக்கு அந்த அவமானம் தான்.
ஓம் பொண்டாட்டினா என் பொண்டாட்டி சண்டை.
ஏங்க இதை வச்சு இதை வச்சு எதுவுமே செய்ய முடியாதுங்களா?
குருவாகிய சண்டை கவசுகள்
ஏங்க ஏங்க எங்களை அடிக்காதீங்க.
செய்யலாம். இதை வச்சு
நான் சொல்றேன், இப்ப போய் திரும்பி இந்த பையன் வாங்கிட்டு வாங்க. பையன் தின்னுட்டு அப்புறம் நம்ம இன்னும்
இந்த மன்ன
எவ்வளோ செலவு பண்ற?
தங்கச்சி அடிக்காதீங்க, கால்ல அடிக்காதீங்க, கால்ல அடிக்காதீங்க, ஏங்க கால்ல அடிக்காதீங்க.
எவ்வளவு கஷ்டப்பட்டு குருவாகிய சண்டை கவசிகள் முக்கந்தாரிய பரமக்கடவுள் தவம் இருந்து அவர் கருத்துல மாமாவை
மகாராஜா நான் என்ன சொல்றேன், ஆண்டாண்டு எழுதாலும் மாண்டவங்க வரப்போறது கிடையாது. அது போய் அவ்வளோதான் அடிச்சாலும் பிறந்த பிள்ளை இனிமேட்டு உள்ள போயிட்டு முழுசா வர உள்ள போயிட்டு முழுசா வரப்போறது இல்லை.
டேய் பேசாம
இல்ல.
இந்த விஷயம் நம்ம நாட்டுக்குள்ள தான் தெரியும்.
ஆமாண்டா ஆமாண்டா, புரியாத.
அதுக்குள்ள விடியறதுக்குள்ள பறச்சு போடலாம் நம்ம. ஆமாங்க,
ஏங்க என்னங்க செய்யறது?
ஏய், ஒன்னும் செய்ய வேணாம்.
உள்ள நீங்க நீங்க போய் அவர் செய்வார்.
இந்த குழந்தை முகத்திலே யார்கிட்ட இந்த இந்த குழந்தையுடைய முகத்திலே முழிக்க மாட்டேன்.
ஆ அவர்கிட்ட விடுறா, முழிக்க மாட்டேன்.
குழந்தை பிறந்தது அவனியாகி ஐம்பத்தாறு அரசருக்கு தெரியக்கூடாது.
ஐயா நின்னு பேசுங்க.
இப்படி வாடி தெரியக்கூடாது, தெரியக்கூடாது.
உள்ள பார்த்த உடம்புல போட்டு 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 வருடி வரீங்க. ஆ ஆ ஏ சத்தியா சத்தியா சத்துல போட்டுறியே, சத்துல போட்டுறியே.
அதான் சாகர சந்தில போட்டுட்டு முக்காடு போட்டு தலையில முக்காடு
நான் போட்டுக்க.
போடுறியே போடுறியே,
சாகர
நான் பெத்த பிள்ளை, நான் வந்து கீழே போடலாமா?
ஐயோ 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 ஐயோ
என் பவுனு குட்டி, அந்த குட்டி, செல்ல குட்டி.
அவனுக்கு கொடுக்காதீங்க. முறுக்கு கூட்டிட்டு போய் உள்ள கொடுப்போம். ஓட்டு போட்டு தேவையா மாட்டேன்.
போட குழந்தை பிறந்ததா தெரியக்கூடாது.
ஓ இங்க பாரு, உன் புருஷனை உன் புருஷனை போய் அரை புள்ள வந்தது.
செத்தே போச்சு. நீ அடிச்சடி ஏங்க ஓடி
இனிமேட்டு ஊர்ல போய் முழு புள்ள பக்கிறாள் பாரு.
இதெல்லாம் காரணம் நீ ஒன்னா தான் என் குடும்பம்
ஆமா, நான் தான் உன் பொண்டாட்டி ரெண்டு பேத்துக்கு புள்ள கொடுத்தேன்.
ஏய், மூலையில போடு, மூலையில போடு. ஏய், இனிமேல் நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம், குலதெய்வமாகிய சராதேவி அம்மனை அணுக வேண்டும், அம்மனுடைய அருளை பெற வேண்டும்.
ஆஹா. ஆமாம். ஆஹா. ஆஹா. ஆஹா.
அதனால் ஆலயத்தை தேடி நான் போகிறேன்.
ஆஹா. சரி.
இதுவே தருணம்.
எங்க என் கை கூட
இப்பேற்பட்ட நேரத்திலே அரை குழந்தைகளாக பிறந்து விட்டது என்று சாக்கடை சந்திலே போட்டுவிட்டு செல்ல அந்த நேரத்திலே நகர்வலம் வர வேண்டும் என்று அந்த மகத தேசத்திலே இருக்கும்படியான அதோ சராதேவி அம்மன் தான்.
ஆஹா. ஆமா. ஆஹா. ஆமா. ஆஹா.
ஐயோ, சாமி வருது அம்மா.
எப்பா. நான் சொன்னா அம்மன் வாசல்.
இவனும் சாமி ஆ
ஆ இப்ப அதெல்லாம் இருக்கட்டும்.
சாமி.
ஏய் கவிதா வாடி உள்ளார.
இல்ல.
ஒரு பலகை ரெண்டு ஒரு பலகை ரெண்டு செட்டு இல்லை மூணு செட்டு.
ஏய் ஏய் உட்காருங்கடா.
சாமி.
இவனை குத்திக்கு போடு. ஏய் கீழே உட்காருமா. ஏய் தெரியல.
ஆ?
என்ன?